Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தை நான் பார்க்க போகிறது படம் INDIAN two. மக்களினுடைய கோபத்தையும் ஏக்கத்தையும் எந்த படைப்பாளி வக்காலத்து வாங்கி பேசுகிறான்னா அந்த படைப்பாளியினுடைய படைப்புகள் மேல் மக்களுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். INDIAN two இந்த படம் மக்களின் கோபத்துக்கும் ஏக்கத்துக்கும் வக்காலத்து வாங்கியிருக்கா இல்லை மக்களை வச்சு செஞ்சிருக்கா அப்படிங்கிறதான் இப்போ திரை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்ன? சங்கர்கிட்ட வந்து இந்த படத்தினுடைய கதை என்னன்னு கேட்கும்போது அவர் சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுவோமே, INDIAN two இதில் INDIAN தாத்தா வருவார். வந்தோடனே இந்தியா ஃபுல்லாக எங்கெல்லாம் மக்கள்கிட்ட சுரண்டி லஞ்சம் வாங்கி பணத்தில் கொளுத்து போகிறாங்களோ அவங்கள எல்லாத்தையுமே கொல்லுவார். குறிப்பாக குஜராத்து, பஞ்சாப் இது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் போய் கொல்லுவார். இந்த INDIAN தாத்தா இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் மக்களை சுரண்டுற, மக்கள்கிட்ட லஞ்சம் வாங்குற பணக்கார முதலைகளை கொல்லுவார். இதுதான் இந்த படத்தினுடைய கதைன்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். இதுதான் இந்த படத்தினுடைய கதை. இந்த INDIAN தாத்தாவை யார் எப்படி வர வைக்கிறாங்கன்னா, சித்தார்த் இவங்க டீம் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருப்பாங்க. இந்த யூடியூப் சேனல் மூலமாக இவங்க வந்து நிறைய மக்கள் பிரச்சனை பேசுவாங்க. இதன் மூலமாக INDIAN தாத்தா வான்னு கூப்பிடுவாங்க, ஒரு ஹேஷ்டாக் போடுவாங்க, INDIAN தாத்தா வருவார். வந்த பின்னாடி இவர் இதில் SHANKAR சொன்ன மாதிரி இந்த INDIAN தாத்தா இந்தியா ஃபுல்லாக இருக்கிற பணக்கார முதலைகளை, பணக்கார முதலைகள்னா மக்கள்கிட்ட ஏமாத்தி சம்பாதிச்சவங்க பழி வாங்குறாரு. சரி, INDIAN two INDIAN தாத்தாவை வர வச்ச இந்த டீம் திரும்பவும் கோ பேக் INDIAN அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதையை. இந்த கதையை சொல்லும் போதே உங்களுக்கு முரண்பாடு தெரியும். எதுக்காக INDIAN தாத்தா வர வச்சாங்க? அந்த INDIAN தாத்தா எப்பயுமே தப்பு பண்ண மாட்டார். அவரை ஏன் வந்து கோ பேக் INDIAN சொல்லணும்? இந்த முரண்பாடான கதைக்கு SHANKAR வந்து பல இடங்கள்ல முட்டுக்கட்டு கொடுத்துருக்காரு. பல இடங்கள்ல மூணு மணி நேரத்துக்கு முட்டு கொடுத்துருக்காரு. ஆனால் எந்த முட்டுமே தாங்கலை, எல்லாமே ஸ்லிப் ஆயின்னு தான் சொல்லணும். சரி, என்ன அந்த படத்தில் SHANKAR சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீ தினசரி பேப்பரில் பார்க்குறோம், இப்போ தினசரி பார்க்குறோம், மீடியாக்களில் பேப்பரில் பார்க்குறோம், ஆயிரம் கோடியை வந்து மக்கள் பணத்தை ஒருத்தர் கொள்ளையடிச்சிட்டு ஓடிட்டான். இந்த அதிர்ச்சி, இந்த பரபரப்பு, இந்த எதிர்பார்ப்பு, ஆச்சரியம் இது அடங்கிறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடியை ஒருத்தன் வந்து கொள்ளையடிச்சிட்டான். இந்த ஆச்சரியம், இந்த பரபரப்பு அடங்கிறதுக்குள்ளே ரெண்டாயிரம் கோடி ஒருத்தன் சுருட்டிட்டு போயிட்டான். இந்த ஆச்சரியம், இந்த பரபரப்புலாம் அடங்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடியை ஒருத்தன் வந்து கொள்ளையடிச்சிட்டான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய தேர்வோ ஏதோ ஒரு தேர்வில் முறைகேடாக நடந்து கொள்ளையடிச்சிட்டான். ஆனால் இவங்ககிட்ட இருக்கிறது மூவாயிரம் கோடி பணம் கிடையாது, ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு தங்கம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் ஃபுல்லாக தங்கத்தை காட்டுற மாதிரி கேட்டாங்க. இதெல்லாம் நிஜமா? இது மாதிரி தினசரி மக்கள் மக்களை சுரண்டுற நிறைய நியூஸ்கள் வந்துகிட்டு இருக்குது. இதுல எந்த செய்தியை படமாக எடுத்தா அது ஓடும், எந்த செய்தி மக்களுடைய மனசை ரொம்ப க்ளோஸாக இருக்கு, எந்த செய்தி மக்களை வந்து ரொம்ப ஈர்க்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணி அதை படமாக்குறது தான் ஒரு படைப்பாளியினுடைய வேலை. அதை இந்த படத்தில் SHANKAR பண்ணியிருக்காருன்னா இல்லவே இல்லை. ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீள நீளமாக இவர் எடுத்துக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் ரொம்ப நீளம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து ஒரு மைன்ஸ் ஓனர் வந்து மக்களுடைய பணத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டான். அவன் நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அவனுடைய பொண்ணு கல்யாணத்தில் வந்து அவன் வந்து ஒரு வர்மக்கலை யூஸ் பண்ணி அவனை குதிரை மாதிரி ஓட விட்டு கொள்வார். இதுதான் இதுதான் சீனு, இவ்வளோதான் கண்டென்ட். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வில்லை வந்து சாகும்போது நம்ம கோபம் வரணும் இல்லையா, அவன் மேலே பரிதாபம் படுற அளவுக்கு அந்த சீனை அவ்வளோ லென்த்தாக எடுத்திருக்காரு. அது எந்த இடத்துலையுமே நமக்கு பார்த்தா கோபமும் வரல, பரிதாபமும் வரல, பார்த்தா இந்த மேக்கிங் மேலே ஒரு சின்ன எரிச்சல் வருது. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நிறைய சீன்ஸ் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான சீன், SHANKAR படத்துலேயே நம்ம வந்து அவர் வந்து லஞ்சத்துக்கு எதிர்ப்பாக போராடுறாரு, அது மாதிரியான கதைகளை தேர்வு செய்கிறாரு அப்படின்னா நமக்கு பார்த்தா சென்டிமெண்ட் சீன்ஸ் நிறையா இருக்கும். ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டில் ஒரு ஃபேமிலியில் அவங்க அப்பா மகன், அம்மா அப்பா, இந்த மாதிரி சென்டிமெண்ட் நிறைய இருக்கும். இந்த படத்தில் அது மாதிரி வச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தார்த்தனுடைய அப்பா சமுத்திரகனி, அவங்க அம்மா இறந்துடுவாங்க. இறந்துட்ட உடனே சித்தார்த்தனுடைய அப்பா சமுத்திரகனி ஜெயிலுக்கு போகிறதுக்கு காரணமே சித்தார்த் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாரிமுத்து இருந்துக்கார் இல்லையா, டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் இறந்து போனார், அவர் வந்து சித்தார்த்த வந்து அவங்க அம்மாவை பார்க்க விடாத பண்ணுற டார்ச்சரு நமக்கு நமக்கு படம் பார்க்குறவங்களுக்கு பெரும் டார்ச்சராக இருக்குது. எதுக்காக அந்த சீனை அவ்வளோ லென்த்தாக வச்சாரு, அதில் என்ன சொல்ல வர்றாரு? ஒன்றே ஒன்று தான் சொல்ல வர்றாரு, அம்மா முகத்தை நீ பார்க்கக்கூடாது, அவ்வளோதான், இதுதான் டைலாக்கு, இதுதான் சீனு. இந்த சீனோட லென்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு எரிச்சல் ஆகிற அளவுக்கு வச்சிருக்காரு. இந்த படங்கள் இந்த மேக்கிங்லாம் பார்க்கும்போது இது வந்து SHANKAR படமா, இது SHANKAR தான் அந்த படத்தை எடுத்தாரா, அவர் தான் எடிட் பண்ணாராங்கிற ஒரு பெரிய கேள்வி ஏற்படுது. படம் பார்க்குறவங்க எல்லாருக்கும் இது SHANKAR படமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் நான் ஒரு இடத்துல SHANKAR படம் தான் அப்படின்னு நம்பினேன். எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா, வெகுஜன மக்கள் ஏழைகள் எங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உதவி கிடைக்குதோ அந்த உதவியை வந்து ஒரு கிண்டல் பண்ணுவார், அந்த உதவியை வந்து நையாண்டி பண்ணுவார், அந்த உதவி கேவலப்படுத்துவார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்கர் சாப்பிட்றவனோ பசியோட இருக்கிறவனோ ஏன் போட்டாங்கன்னா அது சங்கருக்கு இது வந்து பர்கர் சாப்பிட்றவனோட ஏப்பம், இது பசியில் இருக்கிற ஏப்பம்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் அந்த படத்தில் ஒரு சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலவசத்தையும் அதுக்கு அடுத்தது லஞ்சம் வாங்குறதையும் அதை ஒன்றா கம்பேர் பண்ணி காட்டி இலவசம் வாங்குற மக்களை பார்த்து துப்புற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாரு. இதுதான் நான் சொன்னேன், SHANKAR வந்து எளிய மக்களினுடைய பிரச்சனைகளை, எளிய மக்களினுடைய பயனடையக்கூடிய விஷயங்களை ஏதோ ஒரு இடத்துல நையாண்டி பண்ணிடுவார். அவருடைய முதல் படம் ஜென்டில்மேனே பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு நையாண்டி பண்ணியிருப்பாரு, இடஒதுக்கீடு தேவைன்னு சொல்லியிருப்பாரு. இந்த படத்தில் அதை விட பெருசாக இங்கே இலவசமே வேண்டாம்னு சொல்கிற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாரு. இப்போதான் நான் நினச்சிட்டேன், ஓ அப்போ இது SHANKAR படம் தான் கண்டிப்பாக, இவனால தான் இது மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு தோணுச்சு. இன்னும் இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, இவ்வளோ பெரிய டைரக்டர், இந்த ரிவ்யூ உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தீங்கன்னா INDIAN படம் பார்த்தேன். பார்த்துட்டதுனால இவ்வளோ ஒரு நல்ல குட் மேக்கர் ஏன் வந்து இந்த படத்தை எடுத்தார் அப்படின்னு பார்த்தா தான் டெக்னீஷியன்களை ஒரு தேர்வு பண்ண இடத்துல ரொம்பவே கோட்டை விட்டார். இவருக்கு சரியான எடிட்டர் இல்லை. ஒரு லெனின் விடி விஜயனோ ஒரு ஆண்டனியோ இருந்திருந்தா இந்த படத்தை இவ்வளோ நீளமாக இவ்வளோ தொய்வாக எடுக்க அனுமதிச்சிருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய பின்னணி இசை ஏஆர் ரகுமானோ அல்லது இளையராஜாவோ யாரோ இந்த படத்துக்கு பின்னணியை சமைச்சிருந்தாங்கன்னா இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணியிருந்துருக்கலாம் INDIAN டூவில். இதில் நிறைய இடத்துல அனிருத்துக்கு வந்து இந்த சீனுடைய டெப்த்து என்ன, இந்த சீன் என்ன சொல்ல வருது, இந்த சீனில் யாரெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்கிறதே தெரியாத அவர் வந்து வழக்கமாக அவர் விக்ரம் படத்துக்கு ஒரு மியூசிக் போட்டிருப்பார் இல்லையா, ஒரு ட்ராவல் மியூசிக் இருக்கு மாதிரி, பில்டப் ட்ராவல் மியூசிக் அதே மாதிரி போட்டிருக்காரு. அவர் சொல்லி தப்பு இல்லை, அவர்கிட்ட வேலை வாங்க முடியல. பாட்டு அது எல்லாத்தோட ரொம்ப கொடுமையாக இருக்குது. டெக்னீஷியனை தேர்வு பண்ணுற விதம் அது ரொம்பவே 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 ஏமாந்துட்டார் SHANKAR. சரி, ஓகே, டெக்னீஷியன்ஸ் தான் சரியாக தேர்வு பண்ணலையே, நடிகர்களையாவது சரியாக தேர்வு பண்ணார்னா அந்த இடத்துக்கு ஒரு பெரிய கோட்டை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ராகுல் பிரீத் சிங்னு ஒரு பெரிய ஹீரோயின். அவங்க இந்த படத்துக்கு தேவையில்லை, எதுக்காக ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் பண்ணுற ரோல் கூட கிடையாது, அவங்களுக்கு இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா INDIAN படத்தில் நெடுமுடி வேணு அவரு தான் வந்து கமலை பிடிக்க வந்த சிபிஐ ஆஃபீஸராக காட்டியிருப்பாங்க. அவருக்கு அசிஸ்டண்டாக ரெண்டு மூணு பேர்த்த காட்டியிருப்பாங்க. இதில் நெடுமுடி வேணை உட்கார வச்சுட்டு பாபி சிம்ஹா பாவம் ஓடவே முடியல அவர்னால. அவர் வந்து கமல் கமல் எங்க, பாபி சிம்ஹா எங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு பிரகாஷ் ராஜ் மாதிரியான ஒரு பவர்ஃபுல் உள்ள, ஒரு நெடுமுடி மேனு மாதிரி பவர்ஃபுல் உள்ள, ஒரு ரகுமான் மாதிரி ஒரு பவர்ஃபுல் உள்ள ஹீரோவை துரத்துற இடத்துல பாபி சிம்ஹானால ஓட முடியல, பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அவரு வந்து கமலை பிடிக்கிறாரு, யாருனாலையுமே பிடிக்க முடியாது. INDIAN தாத்தாவை இவர் பிடிக்க ட்ரை பண்றாருங்கிறதா ரொம்ப காமெடியாக தான் இருந்தது அந்த இடம் எல்லாமே. இது மாதிரி ஒன்று. அதுக்கு அடுத்து டெல்லி கணேஷ் பாவம், அவருக்கு வந்து எயிட்டி ப்ளஸ் ஆயிடுச்சு. அவர் வந்து லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லி INDIAN தாத்தா கமல் வந்து வர்மக்கலையை பயன்படுத்தி அவர் படுக்க வச்சார், அடிச்சு அவரை பார்த்தாவே படுத்துடுவாரு. அவரை எதுக்கு அந்த இடத்துக்கு அந்த கேரக்டரை கொண்டு வந்து போட்டாரு? இது மாதிரி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்ல வந்து ஒரு பெரிய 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 பின்னடைவு இந்த படத்துக்கு. இந்த படத்துல எப்பயுமே தூக்கி நிறுத்துற மாதிரி கமல் அவருடைய டயலாக், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்ல தூக்கி நிறுத்தியிருக்காரு. ஆனா உண்மை என்னன்னா, INDIAN படத்துல நம்ம ஒரிஜினல் முகத்தோட கமலை பார்த்தோம். அதனால அது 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 கமல் இருக்காரு, அவங்க அப்பா இருக்காரு. அதனால ரெண்டு கேரக்டரையும் நம்ம பார்த்துக்கிட்டே வந்ததுனால அது ஒரு கமல் படம் மாதிரி தெரிஞ்சுது. இந்த படத்துல ஒரிஜினல் கமலே நம்மளால பார்க்க முடியல, தாத்தா கமலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால வாய்ஸ் மட்டும் தான் கமல் சார் வாய்ஸ் வருது ஒழிய இந்த படம் KAMALHAASAN உடைய படமாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியே வந்துருச்சு. சரி, இதுக்கு முன்னாடி நிறைய நல்ல படங்களை கொடுத்த நான் ஆர்டிஸ்ட்டுங்களை வந்து வேற ஒரு லெவலுக்கு அவங்ககிட்ட இருக்கிற இன்னொரு டைமென்ஷனை காட்டின SHANKAR எந்த இடத்துலயாவது ஒரு இடத்துலயாவது அவருடைய முத்திரையை பதிச்சிருக்காரா அப்படின்னா அது பெருசாக தெரியல. நான் ஒரு இடம் சொல்கிறேன்னே, சித்தார்த் வந்து டைலாக் பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவார், இந்த லஞ்சம் வாங்குற இந்த ஊழியர்கள் மத்தியில் இந்த மக்களுடைய மத்தியில் தான் நம்ம சுருண்டுட்டு இருக்கணுங்கிற மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவார். அப்போ ஒரு ரவுண்ட் ட்ராக் போட்டு அது விசுவலாக கன்வே பண்ணியிருப்பார். அது வந்து ஒரு ரவுண்ட் ட்ராக்ல வந்து சுருண்டு இருக்கிற மாதிரி அந்த டைலாக் கூட சிங்க் பண்ணி பேசியிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா விசுவலாகவும் பெர்ஃபார்மன்ஸாகவும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. மூணு மணி நேரம் படத்தில் ரொம்ப ரொம்ப குறைவு. SHANKAR தவிர்த்திருக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தை நிச்சயமாக SHANKAR எடுத்தாரா அல்லது அவர் தான் எடிட் பண்ணாரா என்னங்கிறதே தெரியல. ஏன்னா அந்த படத்தில் ஏகப்பட்ட மறைந்த நடிகர்களும் இருக்காங்க. விவேக் இருக்காரு, அவர் வந்து ஏ ஏல நல்லா நடிக்க வச்சிருக்காங்க. நெடுமுடி வேணுவை, மாரிமுத்து, இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் டோட்டல் படம் பார்த்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் மக்களுக்கு வக்காலத்து வாங்கியிருக்குதா, மக்களை வச்சு செஞ்சிருக்குதானா, மக்களை வச்சு தான் செஞ்சிருக்கு. ManiTalks நேயர்களே, இந்த ரிவ்யூ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த பல ரிவ்யூ வந்து நாங்கள் வேறுபட்டு நாங்கள் டெக்னிக்கலாகவும் எந்தெந்த இடத்துல எந்தெந்தனால SHANKAR தப்பு பண்ணாருங்கிறது சொல்கிறோம். இந்த ரிவ்யூக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.